ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு செடலு பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் இன்றைக்கி செய்ய முடியாமல் திருப்பி அனுப்பிட்டோம். வாங்கின வேலைகளில் இன்றைக்கி நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க மூணு பேர் லீவ் போட்டாங்க ஒரே நாளில். வேறு வழி இல்லாமல் இப்போ நானும் எங்கள் வீட்டில் உட்காந்து தைச்சிக்கிட்டே இருக்கிறோம், வாங்கின வேலையை கொடுக்கணுமே அப்படின்னு. அந்தளவு டிமாண்டு, ஆள் டிமாண்டு இருக்குது. இந்த தொழிலை வந்து நீங்கள் கற்றுக்கிறதுனால எவ்வளவோ பயன் இருக்குது. நீங்கள் அடுத்தவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், வருமானம் ஈட்டலாம். அதை சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோ போட்டேன். இப்போ லைனிங் ஜாக்கெட் தான் தைக்கிறேன், வாங்க பார்க்கலாம். லைனிங் ஜாக்கெட்டு கையை தச்சு திருப்பியிருக்கேன். தச்சு திருப்பிட்டு, அதாவது சேலை துணியோட வெளிப்பக்கம் வச்சு தச்சு திருப்பிட்டு உள்பக்கத்தில் லைனிங்கை வச்சு படிமான தையல் போடுறேன். தையல் கடிக்க போடணும், நல்லா நீவி விட்டு போடணும்.
என்ன இது?
லேஸ் ஃபோல்டு பண்ணி பார்த்து பண்ணிக்கிறோம். ஓகேவா? பாருங்கள், படிமான தையல் போட்டு இந்த சேலை துணியை லைனிங் ஒட்டாக பிடிச்சி வெட்டிடணும்.
இருக்காரு.
லைனிங் வெட்டிடக்கூடாது, சேலை துணியை மட்டும் வெட்டணும். வெட்டிட்டு பழையபடி லைனிங்கில் அர்க்காத்து இருக்கு இல்லைங்களா, அதை சேலை துணியோடு சேர்த்து அர்க்கத் பண்ணிடணும். அர்க்கத் பண்ணும்போது சும்மா சின்னதாக தான் பண்ணணும், ரொம்ப பெருசாக பண்ணக்கூடாது. ஆழமாகவும் போகக்கூடாது, அகலமாகவும் போகக்கூடாது. சரிங்களா? ஓகே, அடுத்த கையை சேலை துணியை ஃபோல்ட் பண்ணி பாருங்கள். இந்த சேலை துணியெல்லாம் ஒட்டில் பிடிச்சி வெட்டிடுவோம். லைனிங்கை வெட்டிடக்கூடாது, சேலை துணியை மட்டும் வெட்டுறோம். பழையபடி அந்த அர்க்கத்தை எடுத்தெல்லாம் அர்க்கத் பண்ணிடணும். இது அக்கில் அர்க்கத்து, இது ஃப்ரண்ட்டுன்னு கவாத்தட்டு வெட்டியிருக்கோம் இல்லையா, அதுக்கான அர்க்கத்து. இது சென்டர் அர்க்கத்து, இது திரும்ப அக்கில் அர்க்கத்து. ரெண்டு கையும் சரியாக தைச்சிருக்கோமான்னு பார்த்துக்குறோம். பாருங்கள், வாசம் கரெக்டாக இருக்குது. ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் தட்டை எடுக்கிறோம். பேக் தட்டை எடுத்து பாருங்கள், ஜாக்கெட்டோட இது வெளிப்பகுதி.
வெளிப்பகுதியில் ஆ சேலையோட வெளிப்பக்கத்தில் லைனிங்கை கொண்டு போய் வைக்கிறோம். பாருங்கள், தோல் பகுதியை சரியாக வச்சுக்கலாம். கரெக்டாக மெதியடை பிடிச்சி தைக்கணும். கழுத்து விரிஞ்சிடாமல் கரெக்டாக வச்சுங்க. சரிங்களா? இந்த பகுதியெல்லாம் கரெக்டாக பார்த்துங்க. மெதியடை பிடிக்கணும். மெதியடைன்றது என்னென்னா, இந்த மெதியடை இருக்குது பாருங்கள், மெதி இதான் மெதி. இதிலேருந்து ஒரு நூல் இந்த துணி தெரியணும், அவ்வளோதான். எல்லாம் அப்படியே தைக்க தைக்க வலிச்சுக்கிட்டே வரணும். இந்த பக்கமும் பார்த்துக்கிட்டோம். கழுத்தை சரியாக வச்சுக்கிட்டு கழுத்து விரிஞ்சிடாமல் பார்த்துக்கணும். மெதியடை பிடிச்சி தையல் போடணும். இந்த சேலை துணியை வெட்டிடலாம். பாருங்கள், இந்த வளைவில் ஆரம்பத்தில், நடுவில், முடிவில் அர்க்காத். அதேமாதிரி இந்த வளைவில் ஆரம்பத்தில், நடுவில், முடிவில் அர்க்காத் பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு தச்ச இடத்த நல்லா கீறி விடுங்க. சரிங்களா? இது மாதிரி கீறி விட்டுட்டு கழுத்தை திருப்பிக்கலாம். கொஞ்சம் மேலே தூக்கு. இப்போது இந்த ஓரத்தில், கழுத்தின் ஓரத்தில் தையல். இந்த தையல் போடும்போது பார்த்தீங்கன்னா லேசாக சேலை துணி தெரிகிற மாதிரி பண்ண பார்த்துங்க. நல்லா கரெக்டாக கடிக்க தையல் போடுங்க. வளைவுலெல்லாம் தைக்க தைக்க வளைச்சிட்டு வரணும். நீங்கள் தைச்ச இடத்த நல்லா கீறிக்கிட்டு கடிக்க தையல் போடுங்க. ஓகே, இப்போது கழுத்து தையல் முடிஞ்சு போச்சு. இப்போ மற்ற பகுதியெல்லாம் தையல் போடுறோம். ஓகே, பாருங்கள், இப்போ லைனிங்கில் ஓரத்தில் தையல் போடுறோம். இந்த தையல் போடும்போது பார்த்தீங்கன்னா இது லைனிங் ஜாக்கெட் இல்லைங்களா? இப்போ இந்த சேலை துணியை நல்லா நீவி விடணும், எங்கேயும் சுருக்கம் ஆகிடக்கூடாது.
இதோட தச்சு வெளியில் வந்துடலாம். அடுத்ததாக இந்த பகுதி பாருங்கள், எல்லாம் நீவி விட்டு சமமாக இருக்கான்னு பார்த்துக்குறோம். இப்போ இந்த துணியை மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாத்தையுமே வெட்டிடலாம். இன்னும் கீழ்ப்பகுதியில் நம்ம தையல் போடலை, அது தோ போட்டுடலாம். கரெக்டாக சேலை துணி எக்ஸ்ட்ரா எங்கேயுமே மீதி இல்லாமல் வெட்டிடணும். பாருங்கள், பழையபடி இந்த பாடியில் அர்க்காட் சேலை துணியில் இல்லாமல் இருந்தது இல்லையா, லைனிங்கில் தான் நம்ம பண்ணியிருந்தோம். பாடி துணியில் அர்க்காட் பண்ணிடுறோம். இப்போ பாருங்கள், இதை கீழ்ப்பகுதியை ஓரம் அடித்து மடிக்கணும். இப்போ துணி இதில் கண்ணா பின்னான்னு இருக்குது, ஒரு ஈவனாக வெட்டிக்கலாம். ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டு வெட்டிடுறோம். இதை ஒரே மடிப்பில் மடிக்கிறதா இருந்தாலும் மடிக்கலாம், இல்லை ஓரம் அடித்து மடிக்கிறதா இருந்தாலும் மடிக்கலாம். உங்களுக்கு புரியுறதுக்காக ஒரு ரெண்டு ஓரமாக அடிக்கிறேன். பாருங்கள், ஒரு ஒன்றே கால் இன்ச்சு இங்கேருந்து இதுலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு மடிச்சுக்கிறோம். இந்த ஒன்றே காலுன்றது இன்ச்சு டேப்பை பிடிச்சி அளந்தெல்லாம் வைக்கக்கூடாது. நீங்கள் தையலில் பழக்கமாக ஆக பார்வையிலேயே அளவு தெரியணும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போது இன்னொரு மடிப்பு கரெக்டாக அந்த லைனிங் எட்ஜில் இந்த சேலை துணியை மடிக்கிறோம். தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இங்கே வச்சுட்டு இந்த பின்னாடி லேசாக ஒரு கை ம வச்சு தைங்க, உங்களுக்கு ஒரு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். நார்மல் பெரிய மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா சிலது எப்படின்னா தான் நல்ல கண்டிஷனாக இருந்தாலும் தைக்கும்போது சில சுருக்கத்தை உண்டாக்கும். ஓகேங்களா? ஃபினிஷிங் க்ளீனாக வந்து போச்சு. இப்போ அடுத்ததாக இதில் மெயினாக இதில் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது என்னென்னா, ஷோல்டரில் பிசிறு ஜாயிண்ட், இதில் இந்த ஜாயிண்டில் பிசிறு தெரியாமல் எப்படி தைக்கிறதுன்றதுக்காக தான் இதை தைச்சு காமிக்கிறேன். பாருங்கள், அது மாதிரி தைக்கணும்னா ஃப்ரண்ட்டோ பேக்கோ ஏதோ ஒன்று ஃபுல்லாக நீங்கள் தயார் பண்ணிடணும். சரிங்களா? ஃபுல்லாக முடித்து இதில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டை எடுக்கிறோம்.
பாருங்கள், ஃப்ரண்ட்டில் இந்த டாட்டோட அளவெல்லாம் என்ன பண்ணுறோம், அளவு ஜாக்கெட்டை வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். ஏய் டீஸ் கூட பண்ணிட்டியா? இந்த பாருங்கள், இந்த டாட்டு முதல்ல டாட் தான் பிடிக்கணும். டாட் வந்து இப்போ நம்ம இதை வெட்டிட்டோம் இல்லையா, ரெண்டு பக்கமும் ஒரே அளவு பிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம் பாருங்கள், டாட்டோட உயரத்தை எவ்வளோ இருக்குன்றதை குறுக்கில் கோடு. அடுத்தது இது கீழ் டாட்டு, அடுத்து இது ஃப்ரண்ட்டு டாட்டு. ஒரு மெதியோட தள்ளிக்கிறோம், ஏன்னா தைய வருஷம் இருக்கு இல்லையா. அடுத்து கிராஸ் டாட்டு இந்த பகுதி, இதை கரெக்டாக வைக்கிறோம். இப்படி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், பெரிய ஊசி வச்சுருக்கீங்க இல்லையா, இப்படி வச்சு அந்த கோட்டில் ஒரு குத்தி விடுங்க. அப்படியே உங்களுக்கு இந்த பக்கத்தில் அச்சு விழுந்துடும். இது ஒரு கோடு, இது ஒரு கோடு, இது ஒரு கோடு. சரிங்களா? இப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு டாட் பிடிக்கும்போது இந்த டீஸ் கட்டி வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வசம் மாறாது. இப்போ நாம் கழுத்தை மட்டும் தைக்க போகிறோம். பாருங்கள், துணியோட வெளிப்பகுதி, சேலையோட வெளிப்பகுதி இது. அந்த வெளிப்பகுதியில் ஃப்ரண்ட்டை வச்சு பொறுத்துறோம். கழுத்து மட்டும்தான் தையல் போடணும், மீதி இடையில தையல் போடுறோம். அடுத்து இந்த ஃப்ரண்ட் எடுக்கிறோம். வசம் மாறுறது தெரியுதுங்களா? இதை வந்து நம்ம கழுத்துலேருந்து ஆரம்பித்து தோல் வழியாக வெளியில் வந்தோம். கழுத்தில் ஆரம்பித்து தோல் வழியாக வெளியில் வந்தோம். இதை என்ன பண்ணுறோம், தோல்லேருந்து ஆரம்பித்து கழுத்தில் வெளியில் வரோம். ஃப்ரண்ட்டு, கை, கள்ளி இதெல்லாம் தைக்கிறீங்கன்னா ஒன்று மாதிரியே இன்னொன்று இருக்கக்கூடாது, ஒன்றுக்கு ஆப்போசிட்டாக வரணும். பாருங்கள், இப்போ இதில் துணி இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தான் இருக்குதுன்றதுனால அதை சேலை துணியை வெட்டலை, அர்க்காத் மட்டும் பண்ணிக்கிறோம். இப்போது தோலில் மட்டும் இதை சரியாக வெட்டுறோம். மற்ற இடத்தெல்லாம் வெட்டக்கூடாது, திருப்பவும் கூடாது. திருப்பாமல் இதை மட்டும் சேலை துணியை மட்டும் சமமாக வச்சு வெட்டிடணும். இப்போ தான் முக்கியமான இடம். இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே போட்டேன். இந்த பாருங்கள், தோலில் ஃப்ரண்ட்டு, அதாவது பேக் தட்டை ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டீங்க. ஃப்ரண்ட்டை கழுத்து மட்டும் தைச்சிருக்கீங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த பாருங்கள், இது கழுத்து பகுதி, இது வந்து அக்கல் பகுதி, அதாவது முண்டா கையேற்றுற பகுதி. இப்போ இதை பேக் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா பேக் தட்டை எடுக்கிறேன். பேக் தட்டோட ஷோல்டர் இது, ஷோல்டரோட கழுத்து பகுதி இது, இது கைப்பகுதி. சரிங்களா? அடுத்ததாக இது சேலை துணி, இது லைனிங் துணி. சரியா? அடுத்ததாக இந்த சேலை துணியும் இந்த சேலை துணியும் டச் ஆகிற மாதிரி இந்த கழுத்து பகுதியும் கழுத்து பகுதியும் இதில் போய் முட்டுற மாதிரி வைங்க.
இப்போ இதை கரெக்டாக முட்டுற மாதிரி வச்சுட்டோமா, வச்சுட்டு இதில் சமமாக இருக்கணும். அடுத்ததாக இதை கொண்டு அப்படியே மூடுங்க. நல்லா மூணு துணி சமமாக இருக்கணும். அதாவது ஃப்ரண்ட்டோட லைனிங், பேக் தட்டு, ஃப்ரண்ட்டோட சேலை துணி மூணும் சமமாக வச்சு ஒரு தையல். ஆரம்பமும் முடிவும் கட்டு கட்டுறோம். இந்த மூளையை மட்டும் லைட்டாக வெட்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், திருப்பியாச்சு. ஷோல்டர் ஷோல்டர் ஜாயிண்ட்டு பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு பக்கமுமே பிசுறு தெரியல இல்லையா? இப்போ பிசுறு எங்கே போயிடுச்சு? உள்ளார போயிடுச்சு, உள் பக்கம் போயிடுச்சு. பாருங்கள், உள் பக்கம் போயிடுச்சு. அதை மறைச்சாப்பில் ஜாயின் பண்ணணும். லைனிங் ஜாக்கெட்டுனாலே இப்படி தான், இதான் வழி. சரிங்களா? இப்போ இன்னொரு பக்கமும் பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், இந்த தோல் பகுதியை எடுத்துக்கிட்டோம். ஃப்ரண்ட்டு, இது ஃப்ரண்ட் இல்லைங்களா? கழுத்தை தைச்சிட்டோம், கழுத்தை தைச்சிட்டோம். இதை திருப்பக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். இதை மட்டும் தூக்கிக்கலாம், லைனிங்கை மட்டும் தூக்குறோம். பேக் தட்டை எடுத்துன்னு வந்து பேக் தட்டோட கழுத்து பகுதியும் கழுத்து பகுதியும் ஒன்றா சேர்ற மாதிரி வைக்கிறோம். இன்னொன்று நோட் பண்ணுங்கள், சேலை துணியும் சேலை துணியும் டச் ஆகுது. அடுத்து இதை வச்சு மூடும்போது லைனிங்கும் லைனிங்கும் டச் ஆகும். இதை கவனத்தில் வச்சுன்னு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வசம் மாறாது. அதே மாதிரி கழுத்து பக்கம் கழுத்து பக்கம் தான் வைக்கணும். இதை வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த இடம் எவ்வளோக்கு எவ்வளோ போய் இந்த தையலில் முட்டுதோ அவ்வளோக்கு எவ்வளோ தச்சு திருப்பினா உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதில் கவனமாக இருங்க. சரிங்களா? மெதி எடை இப்போ ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள். மெதி எடை பிடிச்சி ஜாயின் பண்ணியிருக்கோம். எடை கணக்கு கரெக்டாக பிடிங்க, மெதி எடை தான் பிடிக்கணும். அடுத்து பாருங்கள், திருப்பியாச்சு. சரிங்களா? ஜாயிண்ட் தோ இருக்கா பாருங்கள், ஜாயிண்ட் தோ இருக்குது, பிசுறு உள்ளார போயிடுச்சு. சரிங்களா? ஓகேவா? இதுதான் தோலில் பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுற முறை. இப்போ என்ன பண்ணுறோம் பாருங்கள், அர்க்கத்தெலாம் நம்ம ஏற்கனவே பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் திருப்பிட்டு இந்த துணி மேலே தையல் போடுங்க. கழுத்தின் ஓரத்தில் தையல் போடுறோம், கழுத்தின் ஓரத்தில் தையல் போடுறோம். இப்போ தோலில் ஒரு மேலே தையலும் போட்டுக்கலாம் பாருங்கள். இப்போ இந்த தையல் போட போகிறோம். எப்பவும் போல் லைனிங் துணியை வச்சு தைக்கிறீங்கன்னா அதை நல்லா இப்படி தடவுனாப்புல, அதாவது லேசாக பிடிச்சி இழுக்கலாம் கூடாது, லைட்டாக நீவனாப்புல தைங்க. லைனிங்கில் கடிக்க தையல் போடணும், மெதியெல்லாம் மெதி இடையில போடக்கூடாது. ஏன்னா நம்ம அடுத்து மெதி எடை பிடிச்சி தைக்கும்போது அந்த தையல் வெளியில் தெரிஞ்சிடும். அதுக்காக தான் ஓரத்தில் போடுங்க.
சரிங்களா? ஓகே, இப்போ சேலை துணியை வெட்டிடலாம். இப்போ பழையபடியாக அர்க்காத்து. இது கிராஸ் டாட்டுக்கான அர்க்காத்து, இது பாடி லூஸ்க்கான அர்க்காத்து, இது கீழ் டாட்டுக்கான ரெண்டு அர்க்காத்து, இது ஃப்ரண்ட்டு டாட்டுக்கான அர்க்காத்து. எல்லா அர்க்காத்தையும் பண்ணிடணும். ஓகே, இப்போ வாங்க இந்த ஃப்ரண்ட்டுக்கு போகலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட்லேயும் கடிக்க தையல் போடும். தச்ச பகுதியை நல்லா இதை பாருங்கள், இது மாதிரி இன்னும் இழுத்துக்கிட்டு கீறிக்குங்க. கடிக்க தையல் போடுங்க, நல்லா நீவி விடுங்க.